அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் Santhosh. நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நேற்றைய காணொலியை தொடர்ந்து அதை எடுத்துக்காட்ட வச்சு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு ஒரு பதிவு. நேற்றைய காணொலியில் சிலர் வந்து சந்தேகம் கேட்டதால் இதை வந்து ஆப்பனண்ட்டோட ஹையை கிராஸ் பண்ணும்போது என்னென்ன மாதிரி இம்பேக்ட் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இதை வந்துட்டு நல்லா முயற்சி பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், பயிற்சி பண்ணணும். அதாவது ப்ராக்டிஸ் மேக் பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை வந்து நீங்கள் சிறப்பானவராக நீங்கள் மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு சிறந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். அந்த பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இதை வந்துட்டு நிதானமாக பாருங்கள். இப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நான் க பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினேழுக்கு எடுத்திருக்கேன். அந்த ஒன்பது பதினேழுக்கு எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தொன்று ஸ்பாட் இருக்காங்க. நமக்கு வந்துட்டு எண்பத்தி ஒம்பது புள்ளிகள் வந்து பாசிட்டிவில் இருக்காங்க. இதில் இருபத்தி மூவாயிரத்தி நூற்றம்பது கால் நூற்றம்பது புட்டை பாருங்கள், சேம் ப்ரைஸ் இருக்காங்க, நூற்றி எழுபத்தி மூணு நூற்றி எழுபத்தி ரெண்டு. நேற்றைய அதாவது அதற்கு முந்தைய நாளோட ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் எயிட்டி அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த ஒன் எயிட்டிக்கு பதிலாக இங்கே ஒன் செவன்ட்டி த்ரீயும் வந்து ஒரு டிகே இந்த இடத்துல ஒரு ஏழு பாயிண்ட் நம்மளுக்கு நடந்திருக்கு. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி மூவாயிரத்தி நூறு காலோட மார்க்கெட் வந்துட்டு அறுபத்தொம்பது பாயிண்ட் இப்போ ப்ளஸில் இருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்துக்கோங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து ஒம்பது பத்தொம்போது. இதில் பாருங்கள், ஹை பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு ரூபா, லோ பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. இது ரொம்ப முக்கியம். இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் உடையது. இது பாருங்க, இருபத்தி மூவாயிரத்தி நூறு புட்டோட ஸ்க்ரீன்ஷாட் இது. இதோட ஹை, அதாவது இருபத்தி மூவாயிரத்தி நூறு புட்டோட ஹை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, லோ வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இது ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு பாருங்கள். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஓப்பன் இருபத்தி மூவாயிரத்தி தொண்ணூத்தாறு, ஹை வந்து இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ஸ்பாட் போயிருக்காங்க. ஸ்பாட்டோட லோ இருபத்தி மூவாயிரத்தி எண்பத்தி மூணு. அப்போ மார்க்கெட் வந்துட்டு ஓப்பன் அபோவ் போயிருக்காங்க. அதாவது பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்து ஓப்பனுக்கு மேலே நிற்க முடியாமல் ஓப்பன் கட்டாக வந்திருக்காங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூட்சுமத்தை தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ பாருங்கள், இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் புட்டு. இதுக்கு முன்னாடி வந்து ஒன் செவன்ட்டி த்ரீ அப்படிங்கிற இடத்துல மீட் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் நூறு புட்டு. நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி எண்பது ரூபா இருக்கிறாங்க.
இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் பாருங்கள், இப்போ நூற்றி ஐம்பத்தெட்டு. அதாவது காலையில் போட்ட லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க. புட் ஆப்ஷன் வந்து காலையில் போட்ட ஹையை பிரேக் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இருபத்தி மூவாயிரத்தி நூறு காலுடைய ஹை நமக்கு இரநூத்தி அஞ்சு. ஆனால் லோ பார்த்தீங்கன்னா நமக்கு பிரேக் பண்ணியிருக்காங்க, காலையில் போட்ட லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி புட் ஆப்ஷன் பாருங்கள், இருபத்தி மூவாயிரத்தி நூறு புட் ஆப்ஷன் இரநூத்தி பத்து ரூபாய் ஹை, லோ வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ லோ அதே தான் இருக்கிறாங்க, ஹை அப்படிங்கிறது பிரேக் பண்ணியிருக்காங்க நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி பத்து. இந்த இடம் டைம் பார்த்துக்கோங்க, நமக்கு ஒன்பது மணி முப்பத்தெட்டு நிமிஷம் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட டைமிங் படி. அதற்கப்புறம் பாருங்கள், மார்க்கெட் ஃப்ளாட்டில் வந்திருக்காங்க. நிஃப்டி நாலு பாயிண்ட் தான் ப்ளஸ்ஸு. இதில் பாருங்கள், இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் நூற்றி அறுபத்தொன்று, புட் ஆப்ஷன் நூற்றி எண்பத்தொம்போது. அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, மார்க்கெட் வந்து ஃப்ளாட் ஆனதுமே ரெண்டு பேருமே நெகட்டிவ் ஜோனுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஜிக்ஸாக் மூமெண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இருபத்தி மூவாயிரத்தி நூறு புட் ஆப்ஷன் இருபத்தி மூணு நூறு கால் ஆப்ஷனுடைய ஹையை பிரேக் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி அஞ்சு ரூபா கால் ஆப்ஷனுடைய ஹை, புட் ஆப்ஷன் வந்து இரநூத்தி பத்து ரூபா. அப்போ கால் ஆப்ஷனுடைய ஹையை புட் ஆப்ஷன் தாண்டிட்டாங்க. ஆனால் புட் ஆப்ஷனுடைய லோவை கால் ஆப்ஷன் கட் பண்ணல. இந்த ஸ்க்ரீன்ஷாட் படி நீங்கள் பார்த்துட்டு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கிருந்து தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்மளுக்கு பில்ட் ஆயிருக்கு. இதை வந்து பெர்ஃபெக்டாக நம்ம வந்து டெஸ்ட் பேக் டெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் இதை வந்து உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே டிகே ஆயிருக்காங்க. இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் நூறு புட். அதுக்கப்புறம் பாருங்கள், இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் நூறு புட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் நூறு புட்டை பாருங்கள், நூற்றி எழுபத்தி மூணு ரூபா. இதோட டைமிங் ஒம்பது ஐம்பத்தொன்று. அடுத்தது ஒம்பது ஐம்பத்தி நாலுக்கு பாருங்க, இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் திருப்பியும் லோ பிரேக் பண்ணியிருக்காங்க ஒன் ஃபிஃப்டி ஒன். ஆனால் இருபத்தி மூவாயிரத்தி நூறு புட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹையை பிரேக் பண்ணல, நூற்றி தொண்ணூற்றேழு. அடுத்த ஸ்க்ரீன்ஷாட் பாருங்கள், இது அப்படியே நம்ம வந்துட்டு இது பண்ணியிருக்கிறோம். இதுலேயும் பாருங்கள், ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு எடுத்தது இருபத்தி மூவாயிரத்தி நூறு காலுடைய ஹையை பிரேக் பண்ண புட் ஆப்ஷன் மீண்டும் அந்த ஹைக்கு கீழே தான் இருக்கிறாங்க, இரநூத்தி அஞ்சுக்கு கீழே தான் இருக்கிறாங்க. அப்போது கால் ஆப்ஷனுடைய லோ பாருங்கள் நூற்றி நாற்பத்தெட்டு. அப்போ மீண்டும் மீண்டும் கால் வந்து லோ பிரேக் பண்ணியிருக்காங்க, புட் ஆப்ஷனால ஹை பிரேக் பண்ண முடியல. இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த இடத்த நம்ம என்ன சொல்லிக்கலாம்னா, ஒரு தாயின் கருவுக்குள் இருக்கிற மாதிரி ஒரு குழந்தை போல இருபத்தி மூணு நூறு புட்டு வந்துட்டு அவனோட ஹை இரநூத்தி பத்தும் அவனோட லோ நூற்றி நாற்பத்தொன்று இருக்கிறனால இது தாயாக மதராக நீங்கள் நினச்சிக்கோங்க. கால் ஆப்ஷனோட லோ ஹை பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் வந்துட்டு புட் ஆப்ஷனுடைய ஹை லோக்குள்ள இன் பிட்வீனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே நினைவு கொள்ளுக்கணும். அடுத்து பாருங்க, கொஞ்ச நேரத்தில் இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால், இது ரொம்ப முக்கியம்.
அந்த இடத்துல லோ பிரேக் பண்ணிட்டு உங்களுக்கு பாருங்கள், இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் நூற்றி எண்பத்தி மூணு ரூபா நமக்கு வந்துட்டு மேலே வந்திருக்காங்க. புட் ஆப்ஷன் நியர்பை காலுடைய லோவுக்கு போயிருக்காங்க. இந்த நேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நமக்கு காலுடைய லோவுக்கு நியர் வந்து புட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சற்று நேரத்தில் பாருங்க, மீண்டும் நமக்கு இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் நூறு புட் ஆப்ஷன், நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் நூற்றி எழுபத்தெட்டு ரூபா. திருப்பி என்ன பண்ணுறாங்க, வால்டைல் பண்ணுறாங்க. அந்த வால்டைல் செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, பத்தே காலுக்கு நமக்கு இந்த நூற்றி எழுபத்தெட்டு நூற்றி ஐம்பத்தொம்போது இருக்காங்க. கால் வந்து நூற்றி ஐம்பத்தொம்போது, புட் வந்து நூற்றி எழுபத்தெட்டு இருந்திருக்காங்க. அடுத்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா நமக்கு பதினோரு மணிக்கு இது எடுத்தது. கால் ஆப்ஷன் நூற்றி நாற்பத்தெட்டுங்கிற லோ, அதாவது புட் ஆப்ஷனோட லோ நூற்றி நாற்பத்தொன்று பிரேக் பண்ணி ஐம்பது ரூபா இறங்கியிருக்காங்க. கால் ஆப்ஷனுடைய ஹை இரநூத்தி அஞ்சு, இங்கே நல்லா பார்த்துக்கோங்க, இந்த இரநூத்தி அஞ்சு. அப்போ அந்த இடத்துல மார்க்கெட் வந்து வால்டைல் பண்ணியிருக்காங்க. அந்த வால்டைல் பண்ணினதுக்கப்புறம் நமக்கு அந்த புட் ஆப்ஷன் அந்த இரநூத்தி அஞ்சு பிரேக் பண்ணதுக்கப்புறம், இதான் ஆப்பனண்ட்டோட ஹை, அதை பிரேக் பண்ணினதுக்கப்புறம் அவனோட மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ரெண்டு, அதுக்கப்புறம் மேலே போயிருக்காங்க. கிராஃபோட பேட்டர்ன் பாருங்க, அந்த இரநூத்தி அஞ்சை, அதாவது கால் ஆப்ஷனுடைய ஹை இரநூத்தி அஞ்சு அவன் கிராஸ் பண்ணினதுக்கப்புறம் அவனுடைய வேகமும், அதே மாதிரி புட் ஆப்ஷனோட லோ நூற்றி நாற்பத்தி ஒன்று, அதை லோ பிரேக் பண்ணதுக்கப்புறம் புட் ஆப்ஷனோட லோவை கால் பிரேக் பண்ணதுக்கப்புறம் அவனோட ட்ராவல் ஐம்பது ரூபா தான் இறங்குறான். அதாவது கால் ஆப்ஷன் வந்து ஐம்பது ரூபா இறங்குறாங்க. புட் ஆப்ஷனுடைய இரநூத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி, அப்போ கால் ஆப்ஷன் ஐம்பது ரூபா இறக்கத்திற்கு புட் ஆப்ஷன் வந்து நூறுரூவா ஏறி இருக்காங்க. இந்த ஜோன் தான் நமக்கு ஆப்பனண்ட்டோட ஹை பிரேக். அப்போ இதே பேட்டர்ன் நம்மளுக்கு எப்போல்லாம் அமையும் போது என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணி இதில் என்னென்ன ஃபெயிலியர்ஸ் வந்தாங்க, ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பதரைக்கு பண்ணுனது ஒன்றரை மணி நேரம் அதுக்குள்ளேயே ஜிக்ஸாக் மூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஜிக்ஸாக் மூவ்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் இது வந்து ஒரு இம்பேக்டட் ஜோனாக மாறி இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அப்போ அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் என்ன மாதிரி பண்ணியிருக்கலாம், சப்போஸ் என்ன மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தா உங்களுக்கு லாசஸ் வந்திருக்கும், என்ன மாதிரி பண்ணியிருந்தா இந்த மாதிரி இம்பேக்ட் இடத்த, அப்போ இம்பேக்ட் இடத்த நம்ம பிடிக்கிறதுக்கு ஆப்பனண்ட்டோட ஹை ஆப்பனண்ட்டோட லோ எப்படி நம்மளுக்கு ரொம்ப மிக முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த காணொலி. இது உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக வச்சு வருங்காலத்தில் இந்த மாதிரி எப்படியெல்லாம் அமையும் போது என்ன மாதிரி நடக்குது அப்படிங்கிறதை ஆய்வு செய்து உங்களுடைய ஆப்ஷன்ஸோட ட்ரேடிங்க்கு இம்பேக்ட் ஜோனை கண்டுபிடிக்கிறதுக்கு இது எளிதாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.